இன்று சென்னையில் பலத்த மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அடாது மழை பெய்தாலும் விடாது எங்கள் பணி தொடரும் என்று தேர்தல் ஆணையம் SIR என்ற விஷயத்தை கேம்ப் மூலமாக அடுத்த 7 நாட்களுக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து என்னோட ஓட்டிங் பூத்து. இந்த ஓட்டிங் ஸ்டேஷன்ல வந்து நான் என்னுடைய பெயர் மற்றும் விவரங்களை சரிபார்த்து இந்த SIRக்கான தேவைப்பட்ட எல்லா விவரங்களையும் நான் சமர்ப்பித்து விட்டு வந்திருக்கிறேன். இதுல எனக்கு வந்து வீட்டிலேயே படிவத்தை கொடுத்தாங்க. ஒருவேளை உங்களுக்கு உங்க வீட்டுல படிவத்தை கொடுக்கலன்னா நீங்க எங்க உங்களுடைய ஓட்டு இருக்கோ அந்த ஓட்டு சாவடிக்கு அடுத்த வாரத்தில் எந்த ஒரு நாளிலும் நீங்கள் செல்லலாம். அந்த ஓட்டு சாவடியில் உங்களுக்கான படிவத்தை தயாராக வைத்திருப்பார்கள் அல்லது அதை பிரதி எடுத்து கொடுப்பார்கள். நீங்க அதை ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. எனக்கெல்லாம் வந்து ஒரு ஜஸ்ட் 2 மினிட்ஸ் கூட ஆகல. BLO இருக்கிறாங்க, பூத் லெவல் ஆபீசர். அவங்க வந்து என்ன செய்யணும் அப்படிங்கறத அவங்களே கூட தெளிவா வந்து நமக்கு விளக்குறாங்க. அதை ரொம்ப ஈஸியா நீங்க அதை செஞ்சிடலாம். உங்களுக்கு நீங்க யாராவது கூட கூட கூட்டிட்டு போய் கூட நீங்க இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணிடலாம். கண்டிப்பா செய்யுங்க. மேக்சிமம் எல்லாருக்குமே வந்து ரூரலா இருந்தாலும் சரி, சிட்டியா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வீடு போய் படிவங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து SIR form கிடைக்கல அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இந்த இன்ஸ்டா வீடியோவுக்கு அடியிலேயே உங்க கமெண்ட் போடுங்க. உங்களை தேடி இந்த BLO மற்றும் படிவம் எல்லாருமே உங்களை கான்டாக்ட் பண்றபடி நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே SIR வந்து மும்முரமாக ஃபாலோ அப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக பாஜகவும் உங்களுடன் துணை நிற்கும்.
இங்கே சிக்னேச்சர் மேடம்.
வாக்காளர் அல்லது
காப்பி வச்சுருக்கேன். நீங்கள் கீழே காப்பி எடுத்துக்கலாம். வேணா நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். சைன் போட்டுருக்கேன்.
சரிங்க. எஸ்ஐஆருங்கிறத பத்தி பல விதமான சந்தேகங்களும் தேவையில்லாத புரளிகளும் நிறைய இருக்கு. ஆனா நான் நேரடியா வந்து ஃபில்அப் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நானே உங்ககிட்ட சொல்றேன், சொந்த அனுபவத்துல சொல்றேன், ரொம்ப சுலபமான ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட. 20 வருஷத்துக்கு ஒரு தரம் இங்க கண்டிப்பா வந்து ஒரு வாக்காளர் சீர்திருத்தம், சிறப்பு சீர்திருத்தம் அப்படிங்கறத நடத்துறது வழக்கம் தான். இது வழக்கத்துக்கு மாறான ஒரு விஷயமே கிடையாது. ஓட்டு என்பது நம்முடைய உரிமை. அந்த ஓட்டு நமக்கு இருக்கிறது என்பதை சரிபார்த்துக் கொள்வது உங்களுடைய கடமை. இப்பவே உங்களுடைய ஓட்டு சாவடியை அணுகுங்கள்.